Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அபி வந்து கட்டி பிடிச்சி நான் சொல்லுவேன், ஆனால் நீ இதை வீட்டில் இருக்கவங்க யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, இதை பெரிய இஷ்யூவாக ஆக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லு, பெரிய இஷ்யூவாக ஆக்கிறதா இல்லையான்றதை அப்பாற்பட்ட விஷயம்னு சொல்கிறாங்க. முரளி கிருஷ்ணா நம்மளுடைய குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கான்றது உனக்கு தெரியும் இல்லக்கா? ஆமாண்டி தெரியும், அதுக்கு என்ன இப்பன்றாங்க. இல்லை முரளி கிருஷ்ணாவையும் என்னையும் சேர்த்து வச்சு ராகவ் தப்பா நினைச்சிட்டு இருக்காரு, இந்த விஷயம் அத்தைக்கு கூட தெரியும், ஆனா அத்தைக்கு கிளாரிஃபையா தெரியாது, நான் இப்ப நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இன்சிடென்ட்டை எல்லா விஷயமுமே சொல்றாங்க. இதை கேட்டதுமே அனு வந்து நான் இப்ப போயிட்டு ராகவ் கிட்ட எல்லா விஷயமும் சொல்றேன், ராகவ் கிட்ட நான் சொன்னா கண்டிப்பா ராகவ் நம்புவாருன்றாங்க. அவர் என்ன சந்தேகப்பட்டுட்டாரு, அப்படி இருக்கும்போது அவர் கூட சேர்ந்து வாழ்றது என்னால முடியாத காரியம், இனி நான் அவர் கூட சேர்ந்து வாழ மாட்டேனால சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்னடி ஏண்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உண்மைதான்க்கா, நான் அவர் கூட எல்லாம் என்னால சேர்ந்து வாழ முடியாது, என்னை ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இதை கேட்டு அனு ஷாக் ஆகுறாங்க. இப்ப அனு எப்படி அபியோட வாழ்க்கையை சேவ் பண்ண ராகவ் கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.